இந்த நாள் இனிய நாள், சொந்த நாள், சுகந்த நாள், வந்திடு முந்திடு ஏழையே காத்திடு.
ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
கோவிந்தா கோவிந்தா என்று நான் கூறுமுன் அரவிந்தா வந்திடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கோயில் திருவிழா ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டெய்லியுமே வீடியோ போட்டுனே இருந்திருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழா ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதனால் காலையிலேருந்து எல்லாமே வடை பாயசத்தோட சாப்பாடெலாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சாம்பார் வச்சுட்டு உளுந்து வடை மெது வடை செஞ்சுட்டு இப்போ பாயாசம் செஞ்சுருந்தேன். பசங்க இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து ஃபாஸ்ட்டாகவே செய்ய ஆரம்பிச்சிட்டேன் நான். எனக்கு உடனே பசிக்குதுன்னு சொல்லிவிடுவாங்க இவங்க. எப்பயுமே கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சிடுவேன் சமையல்லாம் நான். அப்போ தான் எனக்கும் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. அது எப்படின்னு தெரியல, எப்பயுமே வந்து சாமி படைக்கிறப்ப மட்டும் காலையில் எப்பயுமே எதுவுமே சாப்பிட மாட்டேன். சாப்பிட்லனா கொஞ்சம் கேராக இருக்குமா, அதனால் வந்து கொஞ்சோண்டு பால் மட்டும் குடிச்சிட்டு திருப்பி வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என் பசங்க அப்பப்போ நடுவில் வந்து வந்து ஏதாவது எது பண்ணாலும் வந்து ஏதாவது கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. முந்திரிக்கு பாயாசத்துக்கு முந்திரி வறுத்தனா அதையும் வந்து கேட்டு வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அதையும் கொஞ்சம் கொடுத்துட்டு அப்புறம் திருப்பி வடைலாம் போட்டு தட்டி எடுத்தேன். வடை செய்யும் போதே என் பெரிய பையன் வந்து அம்மா கொடுங்கன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்ருவான். அவன் எப்பயுமே சரி வடை செஞ்சாலே படைக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்ருவான். அப்புறம் எல்லாமே செஞ்சு முடிச்சோடனே படைக்க ஆரம்பிச்சிட்டேன். படைச்சி முடித்தோடனே படுக்களம் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் சாமி ஊர்வலம் வந்தது. அதுக்கப்புறம் வரப்போ நாங்கள் வந்து வெளியே நின்று பார்த்துன்னு இருந்தோம். இதை மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க பாருங்கள்.
கும்மிருட்.
எல்லாம் முடிஞ்சு வரும்போது வந்து தெரு ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றிட்டு வருவாங்க, அவங்க கால் சுடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. சாமி ஃபுல்லாக வந்து சுற்றி வரும். படுக்களம் முடிஞ்சதுனே துரியோதனனை வந்து இவங்க அழிச்சதுக்கப்புறம் அவங்க கூந்தலை வந்து எடுத்து கட்டி அதில் பூ வச்சுக்கிட்டு வருவாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா முடி விரிச்சு இருக்கும், அவங்க கூந்தலை கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் போல் நாங்கள் பொங்க வைக்க கிளம்பிட்டோம். போகிறப்பயே பார்த்தீங்கன்னா இதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க தீமிதிக்கு. காலையிலேயே போகலான்னு பார்த்தா செம கூட்டமாக இருந்தது பொங்க வைக்கிற இடத்துல. அதுக்கப்புறம் நான் ஒரு 5 மணி போல் தான் பசங்களை கூட்டின்னு போயிருந்தேன்.
போகிறப்பயே கொஞ்சம் கூட்டம் இருந்தது தான். அதுக்கப்புறம் நாங்கள் பொங்க வைக்க ஆரம்பிச்சிட்டோம். கூட்டம் சுத்தமாக குறையவே இல்லை. அப்புறம் வந்து உள்ளே போனால் செம்ம கூட்டம் இருந்துச்சு. அப்புறம் எல்லாமே முடிச்சுக்கிட்டு மாவிளக்குலாம் போட்டுக்கிட்டு, மாவிளக்கு இந்த வாட்டி கொஞ்சம் ஒழுங்காக வந்தது. கூட வந்து இந்த ஆண்டி கொஞ்சம் இருந்தாங்களா, அவங்க கூடயே அழகாக செஞ்சு கொடுத்துட்டாங்க. அப்பயும் அங்கே போய் என் பசங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல, விளையாடிக்கிட்டே இருந்ததுங்க. எப்படியோ சமாளித்து பொங்கல்லாம் வச்சு முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே போனதுக்கப்புறம் நல்லா கூட்டம் இருந்தது. கூட பாப்பா வரல, தம்பி 2 பேரும் தான் கூட்டின்னு போயிருந்தேன். பாப்பா ஃப்ரெண்டு வீட்டில் விட்டுட்டு தம்பிங்களை மட்டும் கூட்டின்னு போயிருந்தேன். அவனுங்க பாப்பா கூட கொஞ்சம் அமைதியாக இருந்துடும், தம்பிங்க 2 பேருமே பயங்கரமாக அட்டகாசம் தான் பண்ணுவானுங்க. அவனுங்களை பார்க்குறதே பெரிய வேலையாக இருந்தது. சின்னவன் அதுலேயும் ரொம்ப பயங்கரமாக பண்ணுவான். மாவிளக்கு போடும் போதே ரொம்ப ஈ மிக்க ஆரம்பிச்சிச்சு. செமையாக அங்கே ஈ இருக்குது போல். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எப்படியோ மாவிளக்கை போட்டு எடுத்துக்கிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ அங்கேயும் செம கூட்டம் தான், எங்களால் உள்ளே போகவே முடியல. அப்புறம் அர்ச்சனை சீட்டு வாங்கிட்டு க்யூவில் நின்றுன்னு இருந்தோம். சாமிக்கு ஃபுல்லாக பூஜை பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நேரம் அங்கே தான் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோம். சுற்றி வரும்போதே எங்களை அங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நாங்கள் அப்படியே ஓரமாக நின்று சாமியை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து கிளம்புனோம். போகும்போதே நல்லா கூட்டமாக நல்லா செம கூட்டம் இருந்தது. நிற்க கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. சரின்ட்டு ஓரமாக நின்று தான் சாமியை ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தோம். நான் போகிறப்பயே வந்து தனியாக தான் போனேன். அப்புறம் போயிட்டு அப்புறம் கூட வந்து பக்கத்து வீட்டில் இருக்கவங்களாம் வந்திருந்தாங்க, அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கிட்டேன். கரெக்டாக சாமி வந்து தீமிதி திருவிழாக்கு கிளம்புறப்ப நாங்களும் கரெக்டாக வெளியே வந்துட்டோம். வந்து ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு வெளியே வந்து அப்புறம் வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து சாமிக்கு பொங்கல் வச்சு படைச்சேன். படைச்சி முடிச்சுட்டு அப்புறம் தீமிதி திருவிழாவுக்கு தான் போயிருந்தேன். போகிறப்பையும் அங்கேயும் நல்லா கூட்டம் தான். எங்களால் நெரிசல் தாங்கவே முடியல. கொஞ்ச நேரம் தான் இருந்திருந்தேன்.
தலை விரித்தாடும் அதர்மத்தை தரைமட்டமாக்கிட அவதரித்தாள். தேவரின் ஆணையை நிறைவேற்றி தர்மத்தை விதைத்திட வந்துதித்தாள்.
சாட்சி சொல்லும் தாயே துணை எல்லாம் பூவாக மாறட்டும்.
தீ மிதிச்சு முடிஞ்சோடனே கரகம் சுற்றி வரும். கரகம் சுற்றி வரும்போது அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. வாங்கிட்டு சாட்டை அடின்னு சொல்லிட்டு அங்கே சாட்டையால் அடிப்பாங்க. அந்த சாட்டை அடி வாங்கிட்டால் உடம்புக்கு நல்லது, நோய் நொடி இல்லாமல் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு போய் அடி வாங்கிப்பாங்க. எனக்கு அதை பார்க்கவே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஆனால் வலிக்காது, சும்மா லைட்டாக சுள்ளுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க அங்கே இருக்கவங்கலாம். கரகம் சுற்றி வரப்போ நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு பார்க்குறப்ப அங்கே வந்து ஃபுல்லாக கரகம் சுற்றி வந்துருந்தது. கரகம் சுற்றி வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கோயில் திருவிழாக்கு போனோம். பசங்களாம் கூட்டின்னு போயிருந்தேன்.
வந்து ஏ நவுந்து புஸ்தி கேமராக்குள்ள வராத. ஐயோ. ஆ ஆமா, போகணும் புகலாம் வருது.
தேர் வந்து அங்கே இருக்கும். தேரை பார்த்துட்டு நான் வந்து அங்கே தீ மிதித்து அந்த கறிலாம் இருக்கும், அதை எடுத்துக்கிட்டு வந்து வீட்டு வாசலில் மஞ்சள் துணி வச்சு கட்டினா நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அதை எடுக்க போயிருந்தேன். கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு அப்புறம் வந்து கடை தெரு தான் சுற்றி பார்க்க போயிருந்தோம். ஃபுல்லாக கடை தெருவில் ஒன்றும் இல்லை. போன வருஷமாவது கடைங்க நிறையா இருந்தது. இந்த வருஷம் கடையும் இல்லையா. பசங்களை கூட்டின்னு போயிருந்தேன். அவ்வளோவும் எதுவும் வாங்கலை. கொஞ்சம் நாங்கள் சாப்பிட மட்டும் ஏதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சும்மா சுற்றி பார்த்துட்டு தான் வந்திருந்தோம். என் ஃப்ரெண்டும் வந்திருந்தா. ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு எதுவுமே வாங்கலை. பசங்களுக்கு சாப்பிட மட்டும் வாங்கி கொடுத்துட்டு ஒரு வாட்ச்சு ஒரு சாமி சிலை மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். பசங்க எதுவும் கேட்கல அந்த அளவுக்கு. ஏன்னா வந்து அங்கே ஐட்டமும் எதுவும் இல்லை வாங்கி கொடுக்குற மாதிரின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். அங்கேயும் சாமி இருந்தது. சாமியெல்லாம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு நாங்கள் அப்புறம் கிளம்பிட்டோம். டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. வீடு பக்கத்துலேயே தான், ஆனால் ஒரு 1 ஹவர் கிட்ட சுற்றி பார்த்தோம். வாட்ச் மட்டும் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன்.
பொருள் வந்து ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இல்லை, எல்லாமே மொக்கையாக இருந்தது. எதுவும் பசங்க கேட்கல. கேட்டாலும் அது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வாட்ச் மட்டும் வாங்கிட்டு ஒரு சாமி சிலை வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் அவங்க ஸ்நாக்ஸ் ஏதோ கேட்டிருந்தாங்க, அதை மட்டும் காலிஃப்ளவர் போகடா வாங்கி கொடுத்துட்டு பொட்டேட்டோ ஃப்ரிங் ரோல் வாங்கி கொடுத்துருந்தேன், அதை சாப்பிட்டாங்க. எல்லா டாய்ஸுமே எடுத்து பார்த்தேன், எதுவும் செட் ஆகலை. சின்னவனை வர கூட்டின்னு போகல, சின்னவன் தூங்கின்னு இருந்தான், நாங்கள் மட்டும் போயிட்டு வந்துட்டோம். அப்புறம் என் ஃப்ரெண்டை வர சொல்லி அவளும் வந்திருந்தா. அப்படியே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு ஃபுல்லாக கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் சுற்றி பார்த்தோம்.
அதான் முருகர் இதுதான்ப்பா நான் எடுத்துன்னு இருக்கேன்.
அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். கூட்டமும் அந்த அளவுக்கு கிடையாது. ஆனால் சாமி பார்க்குறப்ப மட்டும் செம கூட்டம் இருந்தது.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடு. உனக்கு ரெண்டு.
கடை தெருவில் கொஞ்சம் கூட கூட்டமே இல்லை, ஏன்னு தெரியல. கடைங்களே ஃபஸ்ட்டு இல்லை, கொஞ்சம் கடை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அந்த அளவுக்கு வந்து பொருளுமே இல்லை. போன வருஷம்லாம் நிறைய பொருள் இருந்தது, நிறைய கடைங்க இருந்தது. இந்த வருஷம் அப்படி இல்லை. இந்த டப்பா மட்டும் வாங்கிக்கிட்டேன், ஒன்றே ஒன்று கம்பல் போடலாம்னு சொல்லிட்டு. அதையுமே என் பொண்ணு பிடுங்கிக்கிச்சு பார்த்துட்டு. அப்புறம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஒரு 10:30க்கு தான் வீட்டுக்கு வந்தோம். மறுநாள் வந்து தேருன்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாக தூங்கிடணும்னு சொல்லிட்டு பசங்களை கூட்டின்னு வந்துட்டேன். தேர் எப்பயுமே காலையில் 8 மணிக்கு தான் வரும். இந்த வருஷம் சீக்கிரமாக எல்லாமே சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. 7 மணிக்கெலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக எங்கள் வீட்டு வாசலில் தான் வந்து நிற்கும் தேர். எங்கள் வீட்டு வாசல்லேருந்து இந்த பக்கம் திரும்புகிறப்ப எதிர பார்த்தீங்கன்னா எதிர் நேர் தெருவில் வந்து அவங்க அம்மா வீடுன்றதுனால தேர் திரும்பாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு போக ஆசைப்பட்டுக்கிட்டு அவங்க போக மாட்டாங்க. அதனால இங்கேருந்து தேர் இழுக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க இங்கே இருக்கிறவங்களாம். அதுக்கப்புறம் தேரை இழுப்பாங்க, எல்லாருமே சேர்ந்து இழுப்பாங்க. நான் வந்து பிரசாதம் செஞ்சுருந்தேன். கடலையும் வந்து பொங்கலும் செஞ்சுருந்தேன். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. தேர் போனதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே கொடுக்க ஆரம்பித்தேன். நானும் எங்கள் அத்தையும் ஃபுல்லாகவே பொங்கலும் கொடுத்து முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் தான் போய் தேர் வந்து எப்பயுமே வந்து தேர் போகிறப்ப எல்லாருமே கொஞ்சம் நேரம் இழுப்பாங்க தேரை. அது கூடவே நானும் போய் லாஸ்ட்டாக ஜாயின் பண்ணிக்கிட்டேன். தேர் போனதுக்கப்புறம் தான் போயிருந்தேன். நான் வந்து கொஞ்சம் தூரம் தான் போய் தேரை வந்து இழுக்கிறதுக்கு கூட போயிருந்தேன். பின்னாடி வந்து தேர் நிற்கிறது, போயின்னு இருக்கிறப்ப தான் போனேன் தேர் இழுக்க.
எதுக்குமா தண்ணி ஊத்துறாங்க? ஜூஸ் தராங்கம்மா.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.